அரசியல் கட்சிகளில் மாற்றத்துக்கான கட்சிகளாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, இந்த மூன்று கட்சிகளுடைய தலைவர்களும் தொல் திருமாவளவன் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், தோழர் செந்தமிழன் சீமான் அவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து பேரன்பும் பெருங்கோபம் படத்தை நீங்கள் திரையரங்கில் போய் பாருங்க அப்படின்னு அவங்க அறிக்கையாகவே வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய கட்சிக்காரர்களை போய் உடனடியாக திரையரங்கில் பாருங்கன்னு வந்திருக்குது, வாழ்த்துன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து எந்த படத்துக்கு இப்படி ஒன்று அமைஞ்சிருக்கும் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் 40 ஆண்டுகளாக அந்த திரைத்துறையில் இருக்கேங்க. இப்படி ஒரு மாற்றத்துக்கான அரசியலை அதுக்காக பாடுபடுற வெவ்வேறு பாதைகளில் தமிழக அரசியலில் வெவ்வேறு துருவங்களில் பயணிக்கிற வெவ்வேறு கொள்கைகளை உடைய அந்த மூன்று தலைவர்கள் ஒரு படத்தை வந்து பார்க்க சொல்கிறாங்க. இப்போ அவங்களுடைய கட்சிகளுடைய தொண்டர்கள் வந்து ஒரு திரையரங்கில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பார்க்குறாங்க. இது ஒரு சினிமா சாதிச்சிருக்கு. இந்த பேரன்பும் பெருங்கோபம் படம் ஏன் ஊடகங்களால் கவனிக்கப்படலை? அதுதான் என்னுடைய கேள்வி. அது இந்நேரம் எவ்வளோ விவாதம் எழுந்திருக்கணும். நாள்தோறும் எல்லா தொலைக்காட்சியும் விவாதம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை விட முக்கியமான எது இருக்குது? பெரியாரை ஒரு வார்த்தை சொல்லிட்ட உடனே எல்லாம் வந்து என்னென்னமோ பண்ணீங்க. ஆனால் பெரியாருடைய அவருடைய கனவு இதெல்லாம் தான். இதுக்காகலாம் தான் அவர் பாடுபட்டார். இந்த படம் வந்து வெற்றி பெறது என்பது என்னன்னாங்க, இதை நான் உங்ககிட்ட ஆதரவாகவோ கோரிக்கையாகவோ நான் சொல்லலை. இப்படிப்பட்ட படங்கள் வெற்றி பெறதுன்றதான் சமூக முன்னேற்றத்துக்கான அடுத்த கட்ட நகர்வு. அதனால் ஊடகங்கள் இதை ஆதரிக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள்.